Hi friends, welcome to Anna Amma Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெசிபி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பீஃப் பிரியாணியும் கனவா மீன் சுக்காவும் தான் பார்க்க போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும், அடிபொலியாக இருக்கும், சான்ஸே இல்லை, அல்டிமேட்டாக இருக்கும் இந்த சாப்பாடு. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் இது தான். இதை தான் நாங்கள் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவாக கா பார்க்க போகிறீங்க. வாங்க, அது வீடியோக்குள்ளே எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to Anna Amma Samayal. பள்ளிக்கு போயிட்டு வந்தாச்சு. டீ ஆத்தினுங்கிறாரு, கட்டஞ்சாய் ஆத்தினுங்கிறாரு எங்கள் வீட்டுக்காரு. ஹாய் வரேன். ரொம்ப வந்து வீடியோலெல்லாம் வரமாட்டார் இவர். இன்னைக்கு தான் வீடியோவில் இருக்கிறாரு. பார்த்தீங்களா, ஷையாக போகிறாரு பாருங்க. இப்போ தான் நாங்கள் சர்ச்சிலேருந்து வந்தோம். மாசு முடிச்சுட்டு வந்தோம், பூசை முடிச்சுட்டு வந்தோம். இனிமேல் தான் சமையல்லாம் செய்யணும். காலையில் ஒன்றும் செய்யலை. இவர் வேலைக்கு போகிறாரு, அதனால் வந்து இன்றைக்கி காலையில் செய்யலை. அவர் எனக்காக செய்யணுமேன்றதுக்காக செய்யலை. இப்போ அவர் கிளம்புறாரு. இப்போ நம்ம சமையல் செய்யலாம். மத்தியானம் என்ன சமையல்னு பார்க்கலாமா? வாங்க. முதல்ல வந்து நான் இட்லிக்கு அரிசி ஊற போடலான்னு சொல்லிட்டு உளுந்து எடுத்தேன். நான் அரை டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். அதாவது ஆழாக்கு பார்த்தீங்கன்னா அரை ஆழாக்கு உ உளுந்து எடுத்திருக்கேன். அதையும் நான் போட்டுடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை டம்ளர் வந்துட்டு நான் வந்து புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன், ரேஷன் அரிசி தான். அதுக்கப்புறம் அரை கிளாஸ் வந்துட்டு பச்சை அரிசி எடுத்துக்கிறேன். அதாவது இதெல்லாம் வந்து ஆழா கணக்கு தான் நான் சொல்கிறது. அப்புறம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்துட்டு வெந்தயம் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இப்போ நான் வந்துட்டு பிரியாணிக்கு வந்து அரிசியை ஊற வச்சிடுறேன். நான் எடுக்கிற அரிசி பார்த்திங்கன்னா வீட்டு அரிசி தான் நான் எடுக்கிறேன். இன்றைக்கி நான் பாஸ்மதி அரிசியோ சீரக சம்பா அரிசியோ போடலை, வீட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். அது ரெண்டு டம்ளர் எடுக்கிறேன் நான். ரெண்டு ஆழாக்கும் கணக்கு, ரெண்டு அரை கிலோ கணக்கு வரும். ஒரு ஒரு டம்ளர் வந்து கால் கிலோ, ரெண்டு டம்ளர் அரை கிலோ வரும். நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அதை கழுகி சுத்தம் பண்ணலான்னு எடுத்துகிட்டு போயிட்டேன். கறி ஒரு முக்கால் கிலோ எடுத்திருந்தேன். பீஃப் கறி தான். எங்கள் வீட்டில் பீஃப் தான் எப்போவுமே செய்வோம். மற்ற கறியெல்லாம் நான் எடுக்க மாட்டேன் அவ்வளோவா. கோழிக்கறியெல்லாம் வந்துட்டு ரொம்ப நல்லது கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக கோழிக்கறி எடுக்க மாட்டேன். பீஃப் எடுத்துகிட்டு நான் வந்து கொஞ்சம் வந்து தொக்கா பண்ணிவிட்டு கிரேவியாக பண்ணிவிட்டு மிச்சத்தை வந்துட்டு நான் பிரியாணிக்கு போடலான்னு சொல்லிவிட்டு நான் வேக வைக்கலான்னா அந்த கறி ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தேன். நைட்டு வாங்கி வந்தது. அது ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். அது ஃப்ரீசர்லேருந்து எடுத்து அதை தண்ணி ஊற்றி வச்சா அதுதான் அந்த கறி. இப்போ நம்ம வந்து அரிசியை கழுகிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். பீஃபை வந்து வேக விடலாம் குக்கரில். என்னென்ன பொருட்கள் அதில் போடுறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் பீஃபை வேக விடலாம். அதுக்கு நம்ம வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போடலாம். மிளகா பொடி வந்துட்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க.
இது வெந்து வந்தாதாங்க அந்த பீஃபு பிரியாணி நல்லாயிருக்கும். அந்த நல்லா வெந்து கிடைக்கணும். இல்லை ச ஒரு மாதிரி இப்போ கடிக்கிறதுக்கு முடியாது, அந்த மாதிரி ஆகிடும் பீஃபு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. தேவைக்கேற்ற சால்ட்டு போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் தான் போடுறேன். இப்போ நல்லா கையில் வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். எனக்கு வீட்டில் வெளிச்சம் இல்லாதால ரொம்ப தலைவலியாக இருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ இருட்டாக தெரியுதுன்னு. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ நம்ம தேவைக்கேற்ற தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு டம்ளர் தண்ணி தான் ஊற்றுறேன். நம்ம மூடி போட்டுட்டு வேக விடலாம். இந்த கறியை வேக விடணும். அதே மாதிரி ஆவி வந்த பிறகு அந்த விசில் போட்டால் போதும். அது வரைக்கும் அது முன்னாடி விசில் போடாதீங்க. இது வேகட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம பிரியாணிக்கு உண்டானதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பீஃப் அதில் எடுத்து வச்சுருந்தோம். அது இல்லாமல் கனவா மீன் இருக்குது. இதை நம்ம சுக்காவாக பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பதினஞ்சு சாம்பார் வெங்காயமும் ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி, பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு பெரிய பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலஞ்சு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், மிளகு பொடி. நான் மிளகு இல்லைன்னு சொல்லிவிட்டு மிளகு பொடி போடுறேன். ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி போட்டால் போதும். அப்புறம் வந்து ஒரு ஒரு டீஸ்பூனு மிளகா பொடி போட்டால் போதும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி போடணும். எனக்கு இவ்வளோ தான் இருந்தது கொத்தமல்லி தான் அவ்வளோ போடுறேன். இப்போ ஒரு பிடி க கருவேப்பிலையும் ஒரே ஒரு தக்காளி போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிருங்க. இப்போ அதை அதை அரைச்சதை வந்துட்டு கொஞ்சமாக எடுத்து இந்த கனவா மீனுக்கு பெரட்டி வச்சுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் அரைக்கும் போது மஞ்சத்தூள் போட மறந்துட்டேன். அதனால் நீங்கள் மஞ்சத்தூள் போ அரைக்கும் போதே மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும்ங்க. இதை அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம எடுத்து சுக்காவாக ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கால் கிலோ பீஃபு மீ கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன். அதில் அதே மாதிரி மஞ்சத்தூள் போட்டுட்டு அதே மசாலாவை இதில் நல்லா பெரட்டி வச்சுக்கலாம். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கட்டும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். ஸ்டவ்வில் குக்கர் வச்சாச்சுங்க. எண்ணெயும் ஊற்றியாச்சு. எப்பவும் போல் பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பூ, சோம்பு இதெல்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு அதுங்க நல்லா வெ பொரிஞ்சு வர டைமில் நம்ம வந்துட்டு வெங்காயத்தை போடலாம். நான் ஏற்கனவே வந்துட்டு நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன், அண்ணா அம்மா சமையல் வீடியோவில் போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். இப்போ அந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா, தக்காளி இதெல்லாம் போட்டுடலாம். கட் பண்ணி போட்டுடலாம் தக்காளியை. தக்காளியை போடும்போது உப்பு போட்டு வதக்குங்க. அப்போ சீக்கிரமாக சாஃப்டாகி நல்லா வெந்து உடஞ்சி வரும் தக்காளி. அது வெந்து உடஞ்சி வந்தாதாங்க அந்த பிரியாணிக்கு ஒரு டேஸ்ட்டு இருக்கும். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு தக்காளியும் கட் பண்ணியும் போட்டுடலாம்.
சாதா அரிசியில் செய்யும்போது சூப்பராக தாங்க இருக்கும். நம்ம வந்து நினைக்கிறோம் என்ன பாஸ்மதி அரிசியில் செய்கிறோம், சீரக சம்பா அரிசியில் செய்கிறோம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கணும். இல்லைங்க, நீங்கள் சாதாரண அரிசியில் செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குங்க. எனக்கு அது தாங்க பிடிக்கும். இந்த பாஸ்மதி அரிசி, சீரக சம்பா அரிசி எனக்கு பிடிக்காதுங்க. அதில் செய்யும்போது ஒரு டேஸ்ட் இருக்குதுங்க. நீங்கள் ஒரு தடவை அதில் செஞ்சு பாருங்கள், வீட்டு சாப்பாடு அரிசியில் நல்லா சூப்பராக உங்களுக்கு வரும். உப்பு போட்டு வதக்கிட்டு அது சாஃப்டாக விட்டங்க. தக்காளியை நல்லா சாஃப்டாகிட்ட பிறகு நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள்லாம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம கறியில் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கோம், அதனால் வந்து மிளகா பொடி கம்மியாக போட்டுக்கோங்க. பச்சை மிளகாவை ரெண்டு போட்டுக்கோங்க. அதில் காற்றே இல்லைங்க, ஜன்னல் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப வேர்த்து கொட்டுது. உள்ளே போய் வேலை செய்யவே பிடிக்க மாட்டேங்குது. முன்னாடியெல்லாம் ரொம்ப ஆசையாக இருக்கும், இப்போ பிடிக்கவே மாட்டேங்குது. புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். இங்கே பார்க்குறீங்களா, இந்த ஜன்னல் ஓப்பனில் இருந்ததுங்க. அந்த பக்கம் வீடு வந்ததால் எங்களுக்கு காற்று வரல. எப்பவுமே நம்ம வதக்குறதுல தாங்க, எப்போ நான் சொல்கிறது தான், எப்போவுமே நம்ம வதக்குறதுல தான் இருக்குது பிரியாணி டேஸ்ட்டு கொடுக்குறதும் கொடுக்காத இருக்கிறதும். நல்லா வதக்கணுங்க. அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகா பொடி போட்டும் வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் வதங்கிட்ட பிறகு நம்ம தயிரை ஊற்றிக்கலாம். பச்சை மிளகா போட்டிருக்கேன் நான், அதுவும் சொல்ல மறந்துட்டேன் நான். பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தயிரை போடலாம். தயிரை போட்டுட்டு நல்லா கிளறி விடலாம். இது நல்லா வந்து மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பக்கம் நம்ம கறி வேக வேக வச்சுருந்தோம்ல, அதுவும் வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம அதில் போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த கறியை வந்துட்டு வேக வச்சுருந்தோம்ல, அதை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். நம்ம நான் வந்து அளந்து தான் ஊற்றுறேன். ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன், நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன் நான். இப்போ மூடி வச்சுட்டு நல்லா கொதி வரட்டங்க. அப்போ நம்ம அரிசி போடலாம். நம்ம கறியில் மசாலா பரட்டி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து ஒரு வெங்காயமும் ஒரு தக்காளியும் போட்டு நல்லா கையிலே வந்து திரும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி தேவைக்கேற்ற தண்ணி வச்சுட்டு ஊற்றிட்டு நல்லா வேக விடலாம். இப்போ அரிசியை போட்டுடலாம். அரிசியை போட்டுட்டு நம்ம கொதி வந்ததுன்னா மூடி போடலாம். அரிசி போட்டு மூடி வச்சுருந்தோம். இப்போ பார்த்தா நல்லா தக தகன்னு கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கிளறி விட்டுட்டு உப்பெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து இதுக்கு மூடி போட்டுட்டு வெயிட்ரு போட்டுடலாம். இதுக்கு நான் இதுக்கு மூணு விசில் போடுவேங்க நான். கரெக்டாக இருக்கும். அந்த விசிலில் கரெக்டாக அந்த வேறு வரையும் அந்த சாப்பாடு நல்லா குழஞ்சும் போகாது, விரையும் இருக்காது. அந்த மாதிரி டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் வர வரைக்கும் மூணு விசில் வர வரைக்கும் வேக விடலாம். இங்கே வந்து நம்ம அடுப்பில் வந்து கறி வேக வச்சுருந்தோம், அதுவும் வெந்து வருது. இப்போது இன்னொரு ஸ்டவ்வில் நம்ம வந்து எண்ணெய் காய வச்சுருந்தோம். வே இந்த கனவா மீன் வந்து சுக்கா பண்ணுறதுக்கு. அதில் நான் பொடியாக கட் பண்ண வெங்காயம் போடுறேன். போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப வதங்க வேண்டாம், சும்மா ஒன்றும் பாதியமாக வதங்கினா போதும், ரொம்ப வதக்க வேண்டாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் போட்டு வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பெரட்டி வச்சுருந்த கனவா மீனை போட்டு அதில் நல்லா பெரட்டி பெரட்டி எடுக்கலாங்க, சுக்காவாக ஆக்கலாம். கனவா மீனை கைவிட்டு கைவிட்டு வதக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். செம சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். விசிலெல்லாம் போயிட்டு நான் எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பரான ஒரு பிரியாணி, பீஃப் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்டு அரிசியில் வீட்டு அரிசியில் செஞ்ச பிரியாணி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து கனவா மீனை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கறியை ரெடி பண்ணிட்டோம்னா நம்ம வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும்ங்க. இப்போ கனவா மீனும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சுக்காவாக ஆயிட்டுக்குது. சூப்பரான அடிபொலியான கன கனவா மீனும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிரியாணி, பீஃப் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பீஃப் வந்துட்டு சுக்கா பண்ணணும். அதே ரெடி பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ இதெல்லாம் முடிஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம பீஃபு சுக்கா பண்ண ரெடி பண்ணிக்கலாம். சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதேமாரி கனவா மீனும் சுக்காவும் ரெடி ஆகிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் அதுக்குள்ளே வேலைக்கு போயிட்டு வந்துட்டார். மூணு மணிக்கு வந்தார். மூணு மணிக்கு வந்ததால் நான் லேட்டாக தான் செஞ்சேன், நான் ஒண்டி தானே இருக்கிறேன்னு சொல்லிவிட்டு அதுக்குள்ளே அவர் வந்தார். வந்துட்டு அவருக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தேன். சூப்பராக செம்மையாக இருந்தது, சாப்பிட்டாரு. நானும் சாப்பிட்டேன். பசி ரொம்ப, காலையிலே சாப்பிடல, அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் கடகடன்னு சாப்பிட்டோம். அந்த பீஃபு சுக்காவை வந்து நைட்டுக்கு வச்சுக்கலான்னு சொல்லிவிட்டு இதை செஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்குள்ளே நல்லா டைம் ஆகிடுச்சு, மணி அஞ்சு ஆகிடுச்சு. சரி அஞ்சு ஆகிடுச்சே, நம்ம இந்த கறி வேக வச்சுருந்தோமே அதை வதக்கி எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெயை ஊற்றிட்டு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டேன். ரெண்டு வெங்காயத்தை, ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுட்டேன். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன். அதே நல்லா வதக்கி விட்டுட்டேன். ரெண்டு தக்காளி எடுத்தேங்க. ரெண்டு தக்காளி எடுத்துட்டு நல்லா கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு கட் பண்ணி அதில் போட்டுட்டேன். போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்ட பிறகு மூடி போட்டு அது வேகட்டோன்னா அப்படியே வேக விடலாம். அப்போ தான் தக்காளி வந்து சாஃப்டாகி வரும். அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிவிட்டு எங்கள் வீட்டுக்காரர் கட்டஞ்சாயை கேட்டார். கட்டஞ்சாய் போட் கட்டஞ்சாயை போட்ட போடணுன்றதுக்காக தண்ணி வச்சிட்டேன். தண்ணி வச்சுட்டு அதில் சர்க்கரையை போட்டு டீ தூள் போட்டு விட்டுட்டேன். நல்லா கொதிக்கட்டும்னு சொல்லிவிட்டு. நான் இப்படி தான் கட்டஞ்சாயை வைப்பேன்.
இப்போ இது நல்லா கொதி வரட்டும். அவருக்கு டீ போட்டு கொடுத்துடலாம். இப்போ அந்த அடுப்பில் வந்துட்டு மிளகாத்தூள், மல்லிப்பொடி, கரம் மசாலா பொடி, மஞ்சள் பொடியெல்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு அதை நல்லா வதக்கி விடலாம். இந்த மசாலா பச்சை வாசம் போ வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விடலாம். வதக்கி விட்ட பிறகு நம்ம வந்துட்டு இந்த கறி வேக வச்சுருந்த கறியெல்லாம் அதில் தூக்கி போடலாம். அந்த கறி போட்டிருக்கோம், அதை மூடி போட்டு வேக வச்சுருக்கோம். அது நல்லா சுக்காவாக வரட்டும். சுக்காவாக வரத்துக்குள்ளே நம்ம பாத்திரத்தெல்லாம் கழுகி போட்டுடலாம். பீஃப் சுக்கா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். செம்ம சூப்பரான அல்டிமேட்டான சூப்பராக இருந்தது. அந்த சாப்பாடுக்கு நல்லா இருந்தது. இதை நைட்டுக்கு வச்சுட்டோம் நாங்கள், சப்பாத்திக்கு வச்சிடலான்னு சொல்லிவிட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டோம். அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆண்டெல்லாம் அந்த க்ளீன் பண்ணிடலாம். ஒரு நீச்சு நா வாடை இருக்கும், அதனால் சுத்தமாக கழுகி எடுத்துடலாம் அந்த இடம்லாம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் இப்படி தான் போச்சு எங்களுக்கு வீடில். பார்த்திங்கன்னா அஞ்சு அஞ்சரை ஆயிடுச்சு இந்த வேலை முடியறதுக்குள்ளே. அவ்வளோதாங்க, வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ரூமு எல்லா இடமும் க்ளீன் பண்ணிட்டேன். சுத்தமாக இருந்தது. ச என்ன சொல்கிறது, வீடு பெருக்கி தொடச்சி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இனி நாளையிலேருந்து வேலைக்கு போகணும். அதனால் இப்போது இந்த வேலையெல்லாம் இன்றைக்கே முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பார்த்தவங்க கண்டிப்பாக ஒரு லைக் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைக்கு கொடு கொடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன்.